அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இரண்டு முறை டைரஸ் இளவரசியை கொலை செய்ய முயற்சிக்க இரண்டு முறையும் இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். எலேரா டைரஸுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். டைரஸ் நிக்கோலை வஞ்சகமாக கொன்று லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான் டைரஸ். லூயிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி டைரஸ் அரசனாவதை தடுக்க திட்டமிடுகின்றாள். மூதாட்டியின் வீட்டுக்கு அருகில் அழகான நீரோடை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் அருகில் அமர்ந்திருந்த இளவரசி ஜேன் அவளை வட்டமிடம் வண்ணத்துப் பூச்சிகளை பிடித்து விளையாடிக் கொண்டிருக்கின்றாள். அவளை தூரத்தில் இருந்து பார்த்த ரேவன் அவள் அருகில் வந்து நிற்கின்றான். இளவரசி ஜேன் அவனை பயத்துடன் ஏறிட்டு பார்க்க அவளை உற்று நோக்கிய ரேவன், யார் நீ, எதுக்கு இங்கு வந்திருக்கிறாய் என அதட்டும் சத்தத்துடன் கேட்க அவன் குரலில் இருந்த கடுமையை உணர்ந்த ஜேன் சற்று பயந்த குரலில், நான் ஒரு அனாதை, வழி தவறி இங்கு வந்துவிட்டேன் என பயத்துடன் கூறியதை கேட்ட ரேவன், நீ பொய் சொல்கிறாய், நீ வழி தவறி இங்கு வரவில்லை, தப்பித்து வந்திருக்கிறாய். உன்னை தேடிதான் பலர் இங்கு வந்தார்கள். அவர்கள் மீது நெருப்பு மழை பொழிவதை நான் என் கண்ணால் பார்த்தேன். யார் நீ என்று மீண்டும் அதட்டும் குரலில் கேட்க அவன் கேள்விக்கு பதில் சொல்லத் தெரியாத ஜேன் அழத் தொடங்கினாள். அவள் அழுகையை சற்று எதிர்பாராத ரேவன் அவள் மேல் பரிதாபம் பட்டான். இவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று புரியாதவன், இதோ பார், நானும் அம்மாவும் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருப்பதாக சொல்லி இதுவரை என் தாய் என்னை வளர்த்து வந்தாள். ஆனால் திடீரென்று நீ வந்திருக்கிறாய். உன் பின்னால் பல நூறு வீரர்கள் வந்திருக்கிறார்கள். ஒன்றும் எனக்கு புரியவில்லை, அதனால்தான் கேட்டேன் என்று சற்று கனிந்த குரலில் கூறினான். அவனை ஏறிட்டு பார்த்த ஜேன் மீண்டும் தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள். இப்போது இவள் அழுகையை நிறுத்தமாட்டாள் என்று உணர்ந்த ரேவன், சரி நான் வருகிறேன், அழுகை நிறுத்து என்று கூறி அங்கு இருந்து சென்று விட்டான். மெதுவாக அவன் அங்கிருந்து சென்று விட்டான் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட ஜேன் அழுவதை நிறுத்தி கண்களை துடைத்துக் கொண்டு பார்த்தாள். அவள் எதிரில் எலேரா நின்று கொண்டிருந்தாள். அவள் ஜேனிடம், அவன் என்ன சொல்லி உன்னை அழ வைத்தான் என்று கேட்டாள். நான் யார், யாரிடமிருந்து தப்பி வந்தாய் என கேட்டான். அதற்கு நான் ஒன்னும் கூறவில்லை, அவனை பார்த்தால் பயமாக இருக்கிறது என்று ஜேன் கூற, பயப்படாதே, அவன் நல்லவன்தான் என்று கூறிய எலேரா, நீ எப்படி இருக்கிறாய் என்று பார்த்துவிட்டு போகலாம் என வந்தேன், மீண்டும் வந்து உன்னை சந்திக்கிறேன் என்று கூறி பறந்தாள்.
அரசவையில் ஆலோசனை கூடத்தில் டைரஸ் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் ஆழ்ந்த சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது. அவன் என்ன சொல்லப் போகிறான் என்று அமைச்சர்களும் தளபதியும் அவன் முகத்தை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார்கள். நாட்டில் கலவரம் கட்டுக்குள் வந்துவிட்டதா என டைரஸ் கேட்க, ஆங்காங்கே சிறிய அளவில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரிய அளவில் நடப்பதை நிறுத்திவிட்டோம். மக்கள் பலர் இறந்து விட்டார்கள் என்று தாழ்ந்த குரலில் கூறினான் தளபதி. செத்து ஒழியட்டும். யார் நாட்டை ஆண்டால் என்ன, அவர்களுக்கு தேவை ஒரு அரசன் தானே என கொடூர குரலில் கூறியவன், துக்க தினம் முடிய இன்னும் மூன்று நாட்கள் உள்ளது. அடுத்த நாள் நான் அரசனாக வேண்டும். எல்லாம் ஏற்பாட்டையும் செய்யுங்கள் என மந்திரியை பார்த்து கூறினான் டைரஸ். தாங்கள் முடி சூடும்போது பெரிய கலவரம் நடக்க வாய்ப்பு உள்ளது என பயந்த குரலில் கூறினார் மந்திரி. எனக்கு எதிராக கலவரம் செய்ய தூண்டுபவர்களை யார் என அடையாளம் கண்டு கைது செய்து சிறையில் அடையுங்கள் என கூறிய டைரஸ், சரி, நீங்கள் செல்லுங்கள். திட்டமிட்டபடி முடிசூட்டு விழா நடக்க வேண்டும் என கடும் குரலில் கூறினான். அமைச்சர்கள் சென்ற பின் சற்று யோசித்த டைரஸ் நேராக விடுவிடு என அரண்மனை அந்தபுரம் நோக்கி நடந்தான். அரண்மனையில் அந்தபுரத்தில் லூயிஸ் ஏதோ சிந்தனையுடன் அமர்ந்திருக்க, பணிப்பெண் லூயிஸிடம் ஓடி வந்து டைரஸ் வந்து கொண்டிருக்கிறார் என்று கூற, சரி, நீ வெளியில் செல் என்று கூறிய லூயிஸ் முகத்தை துடைத்துக் கொண்டு உதட்டில் வலு கட்டாயமாக புன்னகையை வர வழைத்துக் கொண்டாள். டைரஸ் உள்ளே வந்தவுடன் வாருங்கள் என லூயிஸ் வரவேற்றாள். அருகில் வந்த டைரஸ் அவள் முகத்தை பார்த்து, இன்னும் இரண்டு தினங்களில் நான் இந்த நாட்டுக்கு மன்னன் ஆகிவிடுவேன் என்று கள்ள சிரிப்புடன் கூறினான். அப்போது நான் இந்த நாட்டின் மகாராணி என்று அதே கள்ள சிரிப்புடன் கூறிய லூயிஸ், நமக்குதான் குழந்தை பிறக்கவில்லையே, அதற்குள் எதற்காக அரசனை கொன்றீர்கள் என சிரிப்புடன் கேட்டாள். உனக்கு குழந்தை பிறக்கும் பிறக்கும் என்று காத்திருந்து இத்தனை வருடத்தை வீணாக்கிவிட்டேன். இனியும் காத்திருந்தால் பிரயோஜனமில்லை என தெரிந்து கொண்டேன். அதுதான் அண்ணனின் கதையை முடித்துவிட்டேன். இன்னும் இரண்டு நாளில் நான் அரசன் என்று கூறியவன் லூயிஸை பார்த்து, உனக்கு குழந்தை பிறக்காவிட்டால் என்ன, எனக்கு பிறந்துவிட்டது என்று ஏளனமாக கூறினான். அவன் கூறியதன் பொருளை லூயிஸ் புரிந்து கொண்டாள். அப்படியானால் மகாராணி நானா, இல்லை வேறு ஒருத்தியா என கேட்ட லூயிஸிடம், மகாராணி நீதான், அதில் எந்த மாற்றமில்லை என்றும் நீதான் என் மனதில் நிறைந்த மகாராணி என்று லூயிஸை ஆறுதல் படுத்தினான் டைரஸ். இளவரசி கிடைத்துவிட்டாளா என பேச்சை மாற்றிய லூயிஸிடம், கிடைக்கவில்லை, இப்போது முதலில் நான் மன்னன் ஆவதுதான் முக்கியம் என கூறிய டைரஸ், இன்னும் இரண்டு தினங்களில் மகாராணி ஆகதயாராக இரு என்று கூறி லூயிஸ் தோளை தட்டி கொடுத்தான். பின் சரி வருகிறேன், எனக்கு அவசர வேலை இருக்கிறது என்று கூறி வேகமாக வெளியே சென்றான் டைரஸ். அவன் சென்ற திசையை வைத்த கண் வைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் லூயிஸ்.
ஒரு பாழடைந்த மண்டபத்தை நோக்கி போரிஸ் குதிரையில் வருகின்றான். போரிஸை தூரத்தில் இருந்து பார்த்த திருடன் மண்டபத்தை விட்டு வெளியே வருகிறான். அவனிடம், நீ வந்து வெகு நேரம் ஆகிவிட்டதா என கேட்க, மதியம் முதல் உனக்காக காத்திருக்கிறேன் என கூறிய திருடனிடம், நீ வந்ததை யாரும் பார்க்கவில்லையே என போரிஸ் கேட்டான். யாரும் பார்க்கவில்லை என்று கூறிய திருடன், பயமாக இருக்கிறது. அரசாங்க கஜானாவில் கை வைத்து பிடிபட்டால் நம் தலை போய்விடும் என்று நடுக்கத்துடன் கூறினான். பயப்படாதே, எல்லாம் ஏற்பாடுகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறிய போரிஸ், இரவு தயாராக இரு, நான் வந்து விடுகிறேன், கொள்ளையடித்துவிட்டு இந்த நாட்டை விட்டே சென்று விடுவோம் என திருடனை தைரியப்படுத்தியவன் பின் சரியாக இரவுக்கு வந்து விடுகிறேன் என்று கூறி தன் குதிரையை நோக்கி நடக்கத் தொடங்கினான். தோட்டத்தில் லூயிஸ் போரிஸ் வந்ததை கூட கவனிக்காமல் சிந்தனையில் இருந்தாள். அருகில் வந்த போரிஸ் லூயிஸ் என அழைக்க திரும்பி பார்த்த லூயிஸ் போரிஸை கண்டதும் அவள் முகத்தில் நிம்மதி தெரிந்தது. எல்லாம் ஏற்பாடுகளும் தயாராகிவிட்டதா என கேட்ட லூயிஸிடம், திருடனை தயார்படுத்தி விட்டேன், இறுதி திட்டத்தை தாங்கள் தான் கூற வேண்டும் என போரிஸ் கூற, அரண்மனைக்கு வெளியில் இருந்து பொக்கிஷ அறைக்கு செல்லும் சுரங்கத்தை கண்டுபிடித்து விட்டாயா என லூயிஸ் கேட்க, அதை கண்டுபிடித்து விட்டேன், ஆனால் சுரங்கத்தை திறப்பதற்கான ரகசியத்தை இன்னும் கூறவில்லையே என கூறினான் போரிஸ். சொல்கிறேன், கவனமாக கேள் என்று லூயிஸ் கூற தொடங்க போரிஸ் லூயிஸ் கூறியதை கூர்ந்து கேட்கத் தொடங்கினான். லூயிஸ் சொல்லி முடித்ததும் திறக்கும் வழி சரியாக புரிந்துவிட்டது. துணைக்கு திருடனும் இருக்கிறான். ஆனால் கிரீடத்தை எங்கு மறைத்து வைப்பது என்பதை நீ இன்னும் கூறவில்லையே என்ற போரிஸிடம், இந்த நாட்டில் வேண்டாம், நீ ஒரு படகை தயார்படுத்திக் கொள். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு படகில் ஏறி நாகமலை தீவுக்கு சென்று அங்கு ஏதாவது குகையில் மறைத்து வைத்துவிடு. நேரம் வரும் பொழுது எடுத்துக் கொள்ளலாம் என கூறிய லூயிஸிடம், எதற்கு நாகமலை தீவை தேர்ந்தெடுத்தாய் என்று போரிஸ் கேட்க, இது இந்த நாட்டுக்கு அருகில் உள்ளது, மூன்று மணி நேரத்தில் சென்று விடலாம் என லூயிஸ் கூற, போரிஸ் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் என்ற லூயிஸ், டைனஸ் அரசன் ஆவதை தடுக்க கிரீடத்தை திருட வேண்டும் என்று என் கனவில் யாரோ உணர்த்தினார்கள். இளவரசி ஜேனை எப்படி ஏதோ சக்திகள் காப்பாற்றுகிறதோ அதுபோல் எனக்கும் சில விஷயங்கள் உணர்த்தப்படுகின்றது. அதன் வழி நடப்பதுதான் புத்திசாலித்தனம் என்ற லூயிஸை மேலும் கீழும் பார்த்த போரிஸ், கனவை நம்பி இந்த காரியத்தில் இறங்குகிறாயா என அவநம்பிக்கையுடன் கேட்டான். போரிஸ், நமக்கு இப்போது வேறு வழி இல்லை, ஏதாவது ஒன்றை நம்பித்தான் ஆக வேண்டும். நீ கிரீடத்தை எடுத்து நாகமலை தீவில் ஒரு குகையில் மறைத்து வைத்துவிடு என்று ஆணையிடுவது போன்ற குரலில் கூறிய லூயிஸ் போரிஸ் கையில் பொற்காசுகளை அடங்கிய பையை கொடுத்தாள். இதை வைத்துக்கொள், திருடனிடம் ஜாக்கிரதையாக இரு என்று கூறி நீ புறப்படு என லூயிஸ் கூற, அரண்மனையை விட்டு வெளியே வந்த போரிஸ் நேராக குதிரை வியாபாரியிடம் ஒரு குதிரையை விலை பேசி பொற்காசை கொடுத்துவிட்டு, குதிரை இங்கேயே நிற்கட்டும், மாலை வந்து அழைத்துச் செல்கிறேன் என்று கூறிவிட்டு தன் குதிரையை கடற்கரையை நோக்கி விரட்டினான். கடற்கரையை வந்தடைந்த போரிஸ் படகுகள் வரிசையாக கட்டப்பட்ட இடத்துக்கு சென்று ஒரு படகை வாங்கினான்.
சூரியன் மறையத் தொடங்கியது. இரவு கொஞ்சம் கொஞ்சமாக சூழத் தொடங்கியது. தூரத்தில் ஊருக்கு வெளியே காட்டில் பாழடைந்த கோவிலை நோக்கி இரு குதிரைகள் வேகமாக சென்றது. ஒன்றில் போரிசும் மற்றொரு குதிரையில் திருடனும் இருந்தனர். வேகமாக வந்த குதிரைகள் பாழடைந்த கோயில் முன் நின்றது.